आ, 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 आ। ओं कटुषायमे महादेवाय दे रुद्र तनो द्रचोदयाद स्वाहाकार तो ओं तत्पुरषायमहे महादेवाय धीमहे दे तनो द्रचोदयाद स्वाहा ओं तत्पुरषाय पुरुषानुपहिमा देवा यदि महे तन्नो रुत्रपदो न्यादुस्वा हा हा हरमात मने पर करमान ब्रह्मण्डो तटरजिरा ने बुद्धनोट के मोड़ के चतुर ना दग्ना दग्ना भूताल भी घाये दुष्टना जो हिमा हिम ध्वना कर्त्रा का कीमे ही ब्रह्मनो

Ahora தமிழ்நாடு மன்னார்குடியிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலை மன்னை நகர் பைபாஸ் ஐயர் சமாதி என்னும் சித்தர் சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமி ஜீவ சமாதி நல்லோர் நினைத்த நலம்பெறுக நல்லோர் நினைத்த நலம்பெறுக இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி வணக்கம் இனியெல்லாம் எல்லாம் நன்மையே நெல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏ இனி எல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ள சொன்னா போதும் உடனடியாக நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில ஆழ்மனதற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும் இதைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இதை மனசுக்குள்ள சொன்னா போதும் பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபள்ளியில் தினசரி இரவு ஒன்று மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சித்தர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் லைப் பிரயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மை நல்லா நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம்பெறுகிற நல்லோர் நினைத்த பெறுகிற இனியெல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு ஹேமன் கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமியோதெரவி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேற எங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது இந்த பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலியப்படிய ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கைகூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரில் நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் சக்தியில் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் பம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணலைகள் பில்லி சூன்யம் க தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகவளர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுகள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சார்பில் வடபழனி சென்னை நைன் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள்